Welcome to Thangarathinam சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் சாதம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வாசனை பொருளெல்லாம் எடுத்துக்கலாம். கொத்தமல்லி, ஆஃப் லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட். தேங்காய் அரைச்சி அதுலேருந்து பால் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வாசனை பொருளெல்லாம் போட்டுடலாம். வாசனை பொருள் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா செவப்பாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரையும் ஃபுல்லாக வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் சேர்த்துடலாம். 2 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருங்க. அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவும் பிரியாணிக்கெலாம் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி சேர்ப்போம். ஆனால் தேங்காய் பால் சாதத்தில் அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டே கொதிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி சேர்த்துடணும். சேர்த்ததுக்கப்புறம் ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்ருங்க. இது புளிப்பு டேஸ்ட் கொண்டு வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃபுல்லாக ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டுருங்க ஒரு தடவை.
கிளறினதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு அது மேலே வெயிட்டான ஒரு பொருள் வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் தம்லேயே இருக்கட்டும். 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். அவ்வளோதான், தேங்காய் பால் சாதம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.